முக்கிய செய்தி. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே வேன் மற்றும் லாரி மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருப்பதாக முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது. அச்சுறுத்தும் வகையிலான முக்கிய செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. விசிக மாநாட்டிற்கு சென்று திரும்பிய வேன் மற்றும் லாரி மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருப்பதாக சோக செய்தி கிடைத்திருக்கிறது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே வேன் மற்றும் லாரி மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருப்பதாக செய்தி கிடைத்திருக்கிறது. திருச்சி சிறுகனூரில் நடைபெற்ற விசிக மாநாட்டிற்கு சென்று திரும்பிய வேன் மற்றும் லாரி மீது மோதி விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருப்பதாக அச்சுறுத்தும் வகையிலான முக்கிய செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் விஜய்குமார் இணைப்பில் இணைகிறார். விவேக்குமார், இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருப்பதாக செய்தி கிடைத்திருக்கிறது. மேலும் அங்கிருக்கக்கூடிய சூழல் என்ன விவரிங்க.
வணக்கம் சூர்யா. திருச்சியில நேற்று நடைபெற்ற விசிகா மாநாட்டிற்கு சென்று திரும்பிய பொழுது வேப்பூர் அருகே வேனும் லாரி மோதிக்கொண்ட விபத்துல தற்பொழுது முதற்கட்ட தகவலாக 3 பேர் உயிரிழந்ததை அடுத்து 15க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகிலிருந்து விருதாச்சலம் செல்லும் சாலையில என்ஆரையூர் கிராமத்தின் அருகில வேனும் லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. இதுல சம்பவ இடத்திலேயே 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். திருச்சியில நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டிற்கு சிதம்பரம் அருகே இருக்கக்கூடிய வில்லியனூர் கிராமத்தைச் சேர்ந்த 25 பேர் வேனில் சென்று திரும்பி ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்கள் நள்ளிரவு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி அளவில் அவர்கள் வந்து வேப்பூர் அருகே இருக்கக்கூடிய என்ஆரையூர் அருகில வந்த பொழுது எதிரே வந்த லாரியோட நேருக்கு நேர் அந்த வேன் மோதியது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா உத்தரகுமார், யுவராஜ், அன்புச்செல்வன் ஆகிய 3 பேர் வந்து உயிரிழந்துள்ளனர். இதுல வந்து உத்தரகுமார் மற்றும் யுவராஜ் என்பவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழக்கின்றனர். அன்புச்செல்வன் மருத்துவமனையில கொண்டு செல்லும் பொழுது அங்கே பரிதாபமாக சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கிறார். மேலும் இந்த விபத்துல பாத்தீங்கன்னா வேன்ல பயணம் செஞ்ச 15க்கும் மேற்பட்டோர் தற்பொழுது காயமடைந்து வேப்பூர் மற்றும் விருதாச்சலம் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்த 3 பேர் விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டு தற்பொழுது அந்த இடத்துல மீட்பு பணிகளுக்காக வேப்பூர் போலீசார் மற்றும் அதே போன்று தீயணைப்புத்துறை உதவியுடன் அந்த விபத்துல சிக்கிய வாகனங்கள் மீட்க அப்புறப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் விருதாச்சலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்பொழுது இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சூர்யா.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி விவேக்குமார்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே வேன் லாரி மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டு 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். திருச்சி சிறுகனூரில் நடைபெற்ற விசிக மாநாட்டிற்கு சென்று திரும்பிய வேன் லாரி மீது மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருப்பதாக முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது. உத்தரகுமார், யுவராஜ், அன்புச்செல்வன் ஆகியோர் அந்த விபத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். சேலம் விருத்தாச்சலம் மாநில நெடுஞ்சாலையில் என் நாரையூர் கைகாட்டி அருகே எதிரே வந்த லாரி மீது மாநாட்டிற்கு சென்று வந்த வேன் மோதி இருக்கிறது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் 11 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே வேன் லாரி மீது மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. திருச்சி சிறுகனூரில் நடைபெற்ற விசிக மாநாட்டிற்கு சென்று வந்த வேன் கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே லாரி மீது மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 11 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.